இப்போ இந்த இயற்கை அச்சுறுத்தல், இயற்கை மாறுதல்கள். இயற்கையோடு மனிதர்கள் வாழ ஒண்ணா, வாழ ஒட்டா, இயற்கையை பிரிந்து இயற்கை அன்னையோடு பயணிக்க தெரியாத மனித மிருக அவலங்கள். இப்போ இந்த 3 மாநிலங்களிலும் கனமழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. அதோட கோர தாண்டவம் வந்து இன்னமும் இருக்குது. இது ஆரம்பம், இன்னும் உச்சநிலை அடையும். இப்போ நாங்கள் இப்போ இந்த மழை ஆரம்பித்ததுலேருந்து இப்போ நாங்களும் வந்து இந்த மனிதர்களை வந்து பயங்கரமாக மோசமான ஒரு அவல நிலையை வந்து இப்போ இந்த இயற்கையை வந்து கொடுக்க போகுதுன்னு நாங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த விழியத்தின் மூலயமா அறிவுறுத்திட்டு வரோம். எந்த அளவுக்கு வந்து இயற்கையை நேசிக்க தெரியாமல், இயற்கையோடு வாழ முடியாமல், இயற்கையை விட்டு நீங்கள் விலகி இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இயற்கை வந்து சூழலியல் மாறும், பருவநிலை கால மாற்றங்கள் மாறும், வையகத்தின் இயக்க சுழற்சி முறை மிருகங்களுக்கும் பறவை இனங்களுக்கும் பட்சி இனங்களுக்கும் எல்லாமே பொதுவானது தான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை ஜீவராசிகளுக்கும் தீங்கு விளைவிப்பவன் முதலில் யாரான்னா இந்த சைத்தான் மனித மிருகங்கள் தான். இவனால் ஒட்டுமொத்த ஜீவராசிகளுக்கும், இந்த வையகத்தோட ஒட்டுமொத்த ஜீவராசிகளுக்கும் பாதிப்பு தான். இப்போ நீலகிரியில் வந்து மண் சரிவு ஏற்பட்டு மக்களை வந்து அப்புறப்படுத்தி ஒரு இடத்துல கொண்ட தங்க வச்சுருக்கானுங்க. அங்கே யார் உங்களை போய் குடிசையை கட்டிட்டு இருக்க சொன்னது? வீடு கட்டிட்டு யார் உங்களை அங்கே போய் வாழ சொன்னது? இயற்கை உங்களை கேட்டுதா? அங்கே போய் என்ன பண்ணுறது? சாக்கடை, மலத்தை கழிக்கிறது, ஊட்டை கட்டிக்கிட்டு மனுஷன்ற பேரில் வாழ்ந்து இந்த இயற்கையை கெடுக்கிறது. உன்னுடைய அல்ப எண்ணங்கள், அல்ப புத்தியை நீ எதுக்கு அங்கே கொண்டு போய் சேர்க்குற?